காய் மக்களே எல்லோருக்கும் வணக்கம். நாங்க இன்றைக்கு வந்து நைட் தான் இன்றைக்கு
இப்போ இரவு வந்து நேரம் 8 மணி. நாங்கள் இன்றைக்கு எல்லாரும் விசிட்டா அங்கே போகிறோம்டா யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் மிக மிக பிரமண்டமாக ஒரு இந்திர விழா போய் பார்த்தா தெரியும். இலங்கையிலேயே இப்படி ஒரு விழா ஒரு தரம் செய்கிறேன் வருஷத்துல ஒரு முறை. அந்த இசை நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்க்கத்தான் நாங்கள் போகிறோம். என்ன தம்பி எங்கே போகிறோம்?
தீவாக்கு.
ஆ எங்க?
தீவாக்கு. திருவாக்கு.
திருவிழாவுக்கு.
திருவிழாக்கா?
திருவிழா கோஷ்டி பார்க்க போகிறோம். என்ன? தம்பி நேற்று துறக்கமே எப்போ போவோம் எப்போ கேட்டுக்கொண்டு வந்தவன். நாங்கள் இப்போ வந்து எல்லாரும் இந்திர விழாவுக்கு போகிறோம்.
இந்திர விழாவுக்கு போகிறோம். இப்போ இப்படித்தான் நாங்கள் வந்து இப்படி ஒரு இடம் படிக்கிடாம வீட்டுக்குள்ளேயே இருந்து எங்கட என்னன்னு சொல்றது இந்த
நாங்களும் ஒரு வெளிநாடு மாதிரி இப்படித்தான் வீட்டுக்குள்ளே இருந்து எங்கிற வேலையை நாங்களும் வீடுமா இருந்தோன்றிருக்கிறோம். இன்றைக்கு போய் ஒரு விசேஷம் பண்ணுறோம். அப்போ நாங்கள் வலிக்கிறோம் ஒரு
நடுவே வீட்டுக்குள்ளான இருக்கிறது. அப்போ இப்படி இப்படி போய் ஒரு சின்ன வீடியோவா நாங்கள் உங்களுக்கு போட்டு விடுறோம். நீங்கள் அதையும் பார்த்து சந்தோஷமா
இந்த இந்திர விழா பார்க்கக்கூடிய மக்கள் வெள்ளத்துறையில் இருக்க புலம்பெயர் உறவுகள் எல்லாம் பாருங்கோ, உங்களுக்கு ஆப் போடுறோம். என்ன ஓகே, நாங்கள் வலிக்கிடுவோம். என்ன
ஓகே, நாங்கள் இப்போ வந்து அங்கே போய்
மிச்ச காணொலியை உங்களுக்கு தொடருவோம். பாருங்க, இதுதான் முதலாவது சமுத்திரத்துக்கு நடுவில் நடக்க ஒரு இசைக்குழு உண்டு. அப்படியே அங்கே நாங்கள் போவோமா? இப்போ வேறங்கோ இதில் வேறங்கோ பல்லாயிரக்கணக்கான மக்களை கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு மேலே நடந்து வாரம். கலாச்சி கலாச்சி ரெண்டாவது இசைக்குழு நடக்க போகுது. அடுத்ததாக காட்டுறோம். பாருங்க இந்த மின் விளக்குகள் எல்லாம் இந்த மரங்கள்ல பாருங்க எவ்வளோ மின் குமிழ்களால் அலங்கரிச்சிருக்கிறாங்க. இந்த இங்கே அடுத்த மின் விழா இதெல்லாம் இலங்கையிலே இப்படியெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. இதெல்லாம் வெள்ளத்துறை நகரத்துல செய்வாங்க.
மக்களே, ரெண்டாவது கோஷ்டி எத்தனை மக்கள் என்று பாருங்க. எவ்வளவோ மக்கள் எல்லாம் சத்தம் கேளாது.
அங்க பாருங்க, இப்பதான் இந்த ராட்ச போய் கொண்டு விட்டுருக்குறாங்க. இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிக்க போய் கொண்டு எங்க போய் விடுமாண்டு எங்களுக்கே தெரியாது.
ஆனா கடலுக்குலாம்
கடலுக்கு தான் விழுவனா எந்த தேசத்துக்கு போய் விழுதாண்டு எங்களுக்கு தெரியாத. பாப்போம், அடுத்ததை பாப்போமா.
பாத்தீங்களா? மக்களே பாருங்க, வந்து நாங்கள் இதுல வந்து சவுண்டு கொடுக்க இல்லாம இருக்கு. அவ்வளவு சரியான ஒரு என்ன சொல்ற, அவ்வளவு சனமா இருக்கு.
சன சன நெரிசல்.
சரியான சனம், ஒன்றுமே எங்களால கதைக்க இல்லாம இருக்கு.
இந்த மின் லைட்டுகளை பார்க்க ஒரு ஆசையாக கிடக்கு.
நீங்களாம் சமாளிச்சு பாருங்க.
அந்த வகையிலே இங்கே சிறப்பாக இந்த சிறப்பாக கண்டபோது போட்டி குழுவினர் இந்த மாணவியை 10 லட்சம் ரூபாய் பண பரிசை வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்.
அந்த நல்ல ஒரு பிரம்மாண்டமான வீடும் கட்டிக்கிறார்கள் அந்த பக்கம்.
ஓமோம்.
சரி, சரி, சரியா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நெடியகாட்டு பிள்ளையார் சந்தியில் நிற்கிறோம். பாருங்க, இந்த கழுகுக்கு லைட் எல்லாம் பூட்டி இந்த வடிவா மின் விளக்கால் அலங்கரிச்சு பறக்கிற மாதிரி இது அங்கே இன்னும் இருக்குது. ஓகே, அடுத்ததை பார்ப்போமா. இது வந்து நெடியகாட்டு பிள்ளையார் கோயில் தீர்த்த கேணி. இந்த கேணிக்குள்ள பாருங்க, டைனோசர் மாதிரி ஒன்று செய்து எவ்வளோ நீரால் இறங்கச்சு அந்த குட்டி கப்பலை ஒன்று செய்து வச்சிருக்கிறாங்க பாருங்க. அப்படியே இங்கால திரும்பி பார்த்தால் இந்த பெரிய ஒரு மரத்துல பாருங்க, இவ்வளவு மின் விளக்கால் அலங்கரிச்சு இவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. ஓகே, அடுத்தது அங்கால அடுத்த கோயிலுக்கு போவோம்.
பெரிய வல்லையா நல்லா பொம்பளைகளை பாருங்க.
இந்த பிள்ளையார பாருங்க, இந்த வடிவா இருக்குண்டு. இங்க பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 150 அடி உயரத்துல ஒரு அர்த்தநாரீஸ்வரர் சிவன் உமை பாதி பாதியா ஒரு சிற்பம் ஒன்று மிக அழகா செய்திருக்கிறாங்க பாருங்க, எப்படி இருக்குண்டு. இப்போ வந்து நாங்கள் வெள்ளோட சந்தியை நெருங்கி கொண்டிருக்கிறோம்.
வடிவாடு வடிவாடு. ஒரு மாதிரி நாங்கள் கோயில் வாசலுக்கு வந்துட்டோம் பாருங்கோ. 4 கிலோமீட்டருக்கு மேல நடந்திருக்கிறோம். ஒரு மாதிரி வந்துட்டோம் அம்மாளாச்சிட்டு.
எல்லாம் நாங்கள் பார்த்து பார்த்து களைச்சி போனோம். இனிமே நாங்கள் இதோட வீடியோ முடிச்சிட்டு அப்படியே வெளியே ஒரு இடத்துல விஷயக்குள்ள பார்த்துட்டு பிள்ளைகளுக்கு தேவையான வாங்கி கொடுத்து கொண்டு நாங்கள் அப்படியே வீட்டை போகலாம்னு நினைக்கிறோம்.
இதோடைய வீடியோ
ஓகே, நாங்கள் இதோட வீடியோ முடிச்சு கொள்வோம்.
இதோட வீடியோ முடிச்சு கொள்வோம்.
நடந்து நடந்து களைச்சி போனோம் இடையில.
நாங்கள் களைச்சு போனோம். இதோட நாங்கள் போகிற ஃபேன்சி கடையில் அதில் டீ எல்லாம் உண்மையாக வழி வழியாக வாக்கினோம்.
ஓகே,
இந்த தண்ணி எல்லாம் கடைகளுக்கு எல்லாம் நாங்கள் இன்னும் குடிக்கவும் இல்லை.
நாங்கள் இன்னும் குடிக்கல.
இப்படி சனங்களோட சரியான ஒரு விடுபட்டும் போனோம்.
இனிமே தான் அப்படி போய்
போகணும் அவர்கிட்ட இல்லை. ஒரு மாதிரி தேடி பிடிச்சாச்சு.
தேடி பிடிச்சாச்சு.
கவரேஜ்களும் குறைவாக இருக்கு.
போனால ஃபோன் அடிக்க கவரேஜும் இல்லை, பெரிய பிரச்சனையாக இருக்குது.
கவரேஜ்களும் இல்லாமல் இருக்கு.
சரி, ஓகே, நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
ஓகே, நாங்கள் இந்த வீடியோவை இதோட முடிச்சு கொள்கிறோம். Okay, பாய்.
பாய்.